நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே பயணம் பண்ணிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, செய்யார் டு திருச்செந்தூர், திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக போய்க்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எங்கே பாஸ் ஆகின்னு பார்த்தா உளுந்தூர்பேட்டையை தாண்டி ஆயிடுச்சு. உளுந்தூர்பேட்டை தாண்டி போய்க்கிறோம். திருச்செந்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, பாபநாசம் 2 நாள் பயணம் கிளம்பியாச்சு நண்பர்களே. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையை தாண்டி போயிட்டு இருக்கிறோம். பார்த்தா பழனி முருகப்பெருமான் கோயிலுக்கு பக்தர்கள் பாத யாத்திரை போய்க்கிறாங்க. அந்த வேலை தான் இருக்கிறோம். யார் யார் நாளைக்கு திருச்செந்தூர் வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு திருச்செந்தூரில் சந்திக்கலாம். காலையில் கொஞ்சம் பிஃபோராக வண்டி கிளம்புறதுனால ரோடு ஃப்ரீயாக இருக்குது, அப்படியே போயிட்டு இருக்கிறோம். இன்னும் ஆம்னி பஸ்காரங்கெல்லாம் வரல. ஆம்னி பஸ்காரங்கெல்லாம் 12 மணிக்கு மேலே தான் வருவாங்க. அதுக்குள்ளே திருச்சி ஓரளவுக்கு தாண்டிட்டா ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். அந்த பார்த்தீங்கன்னா வேப்பூர் இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே. யார் யார் நாளைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான தரிசனம் பண்ண வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு யார் யார் எங்கெங்கே ட்ராவல் பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பர்களே. எல்லோரும் சந்திக்கலாம் வழியில். நன்றி, வணக்கம் நண்பர்களே. சாப்பிட்டீங்களா? என்ன ஆச்சு அப்புறம் நிலவரம்?